இங்க ஒரு இந்து முஸ்லிம் கலவரம் உண்டானால் பாஜக அரசியலுக்கு அது தோதாக இருக்கும். அதுதான் அவங்க திட்டம். அந்த திட்டத்துக்கு அவர் உடந்தையா போறது நல்லா தெரிஞ்சு போச்சு. யாரோ ஒருத்தர் அல்ல அவர். அவர் ஒண்ணு விரல் சூப்புகிற பாப்பா இல்லை. இவருக்கு என்ன தமிழர், இந்து தமிழர்? இவர் இந்துக்களுக்கும் உண்மையானவர் இல்ல, தமிழர்களுக்கும் உண்மையானவர் இல்லை. இவர் ஒரு அரசியல், வம்படி அரசியல். பாஜக துணையோடு இவர் பண்றார், RSS துணையோடு பண்றார். தெளிவாக மத கலவரத்தை தூண்டுவதற்காக இதை நடத்துறான். இதுக்கு thiruparankundram மக்கள்கிட்டையும் ஆதரவு இல்லை, மதுரை மக்கள்கிட்டையும் ஆதரவு இல்லை, நியாயமான உணர்வுடைய யார்கிட்டையும் ஆதரவு இல்லை. முருகா முருகான்னு சத்தம் போடணும், அரோகரான்னு போடுறான்.
இல்ல அரோகரா அரோகரா கூட போடலாம்.
இவன் என்ன சொல்றான்? ஜெய் ஸ்ரீராம்ங்கிறான், பாரத் மாதா கி ஜெய்ங்கிறான்.
ம். ஜெய். ம்.
நான் கூட சொன்னேன், பார்வதி மாதாவுக்குள்ளடா அவன் புதல்வன், நீங்களா பாரத் மாதாங்கிற. மாநில போலீசுக்கும் மத்திய போலீசுக்கும் இடையில் சண்டை, மதுரையில போர். அரசு இதுல உறுதியா தெளிவான நிலைப்பாடு எடுத்துட்டாங்க. பழைய சம்பவங்கள்ல உறுதியா எடுக்கல, ஆனா இப்போ வந்து எடுத்துட்டாங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் தலைவர் தோழர் தியாகு இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
திருப்பரங்குன்றத்துடைய நிகழ்வு அடுத்தடுத்து என்னவாக நகர இருக்கிறது? தமிழக அரசு குறிப்பாக இனிவரும் காலங்கள்ல என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும், எதிர்த்தரப்புல என்ன மாதிரியான நடவடிக்கை அவங்க எடுக்க இருக்காங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பேசலாம் தோழர். என்ன நடக்க இருக்கு அடுத்து? ம்.
96இல் இதே போல ஒருத்தர் வழக்கு போட்டார். தியாகராஜன் ஒருத்தர் தான் வழக்கு போட்டார். அவரு ராமகோபாலன் தலைமையிலான இந்து முன்னணியிலிருந்து விலகி வந்தவர்.
ம்.
அவர் வந்து இந்த இடத்துல நீங்க ஏத்தணும் அப்படின்னு கேட்டார். அப்ப வந்து ராமகோபாலன் அதற்கு எதிராக மனு போட்டார்.
ம்.
இருக்கிறதை எந்த மாற்றமும் செய்யக்கூடாது, நீதிமன்றம் இதில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி தான் ராமகோபாலன் எதிர்மனு கொடுத்தாருங்க.
ம்.
எங்க அந்த நீதிமன்றத்துல.
thiruparankundram மலையில நீதிமன்றத்துல. ம்.
அதுக்கு பிறகு அந்த 96 வழக்குக்கு பிறகு 2017 வருது ஒரு வழக்கு. இந்த 2017 ஏன் முக்கியம்னா, 2014 மோடி தலைமை அமைச்சர் ஆயிட்டார்.
சரி.
அதிகாரம் அவங்க கைக்கு வந்துருச்சுது.
ம்.
அவங்க என்ன வேணாலும் செய்யலாம்.
ம்.
கறி வச்சிருந்தா அது மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு சொல்லி கொண்டுடலாம், அடிச்சு கொண்டுடலாம், என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு.
ம்.
ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு மசூதியை இடிக்கலாம், தாக்குதல்கள் நடத்தலாம், எல்லாம் நடந்துச்சு இல்லை உங்களுக்கு. அந்த வரிசையில என்ன பண்றாங்கன்னா 2014க்கு பிறகு இதை தீவிரம் காட்டுறாங்க. 2017 உயர் நீதிமன்றத்தில் வழக்கு வருது.
ம்.
அந்த வழக்குல இதை கேட்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த திருப்பரங்குன்றத்தில் இந்த புதிதா இந்த இடத்துல ஏற்றணும், ஏன்னா இது தீபத்தூண்.
ம்.
பழைய இடத்துல என்ன ஆச்சுன்னு கேள்வி வரும். பழைய இடத்துல ஏற்ற வேண்டியதானே, அதுல என்ன தடங்கள்? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மனுதாரர்கள் சொன்னது மோட்ச தீபம் பக்கத்துல இருக்குதான்.
ம். ஓ. ம்.
மோட்ச தீபத்துக்கு அருகில் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாது என்று ஆகம விதியில் உள்ளது.
ம். ம்.
நீதிபதிகள் சொன்னாங்க, எங்கப்பா ஆகம விதி கொண்டது காட்டு, புத்தகம் இருக்கா, ஆய்வு இருக்கா, கல்வெட்டு இருக்கா, என்ன எதையுமே காட்ட முடியல.
ம். ம்.
நீதிபதிகள் அவங்க தீர்ப்புல தெளிவா சொல்றாங்க, மோட்ச தீபத்துக்கு அருகில் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாது என்று எந்த ஆகம விதி கூறுகிறது என்பதை மனுதாரர்கள் நிரூபிக்கவில்லை. நீதிபதிகள் அவங்க ரெண்டு நீதிபதிகள் பவானி சுப்பராயன், கல்யாண சுந்தரம் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு உங்களுக்கு.
ம். சரி. ம். ம்.
இதுக்கு மேல வந்து நீ எங்க வேணாலும் போய் விளக்கு ஏத்திக்கலாம். ஆனா பிரச்சனை என்ன, யாரும் அதுக்கு மறுப்பு தெரிவிக்க கூடாது.
ம்.
நீ உங்க வீட்டில் ஏத்திக்க, கோயிலில் ஏத்திக்க, தர்காக்குள்ள கூட ஏத்திக்க, யாரும் எதிர்ப்பு இல்லைன்னா சரி. ஆனா அதுக்கு பேர் கார்த்திகை தீபம் அல்ல.
கிடையாது.
இந்த ஒன்றுதான் தீபத்தூண் என்பது, இது ஒன்றுதான்.
ம்.
அந்த தர்காவுக்கு அருகில் இருக்கிற எல்லைக்கல் மீது ஏற்ற வேண்டும் என்று எழுப்பாதீர்கள், பிரச்சனை எழுப்பாதீர்கள் என்று சொன்னது மட்டுமல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படி செஞ்சால் என்ன வரும் என்று எச்சரிக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்க, விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, அமைதியும் நல்லிணக்கமும் பேணப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதாவது இப்படி நீங்க கேட்கிற கோரிக்கை வந்து அமைதி நல்லிணக்கத்துக்கு எதிரானது, எனவே இந்த வழக்கை நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம் என்று சொல்லிட்டாங்க.
ம். ம்.
இப்ப இந்த 2017 ரெண்டு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு அப்படியே இருக்கு, மறந்துடாதீங்க.
ம்.
இந்த ரெண்டு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பை யாரும் ரத்து பண்ணல, மேல்முறையீடு இல்லை, இப்பயும் இருக்கு.
ம். இப்பவும் இருக்கு. அதான் இருக்கு. சரி.
அது உயர் நீதிமன்றத்துக்கோ உச்ச நீதிமன்றத்திலயோ போய் அதை ஓவர் ரூல் பண்ணாங்களான்னா யாரும் ஓவர் ரூல் பண்ணல, அது அப்படியே இருக்கு.
ம். பண்ணல. சரி. ம்.
இருக்கும்போது இந்த மனுவை கொண்டு போய் போடுறாங்க.
இந்த ரிட் பெட்டிஷன்னா என்ன தொடர்?
அந்த நீதி பேராணை விண்ணப்பம்னு தான் ஒருத்தர் உரிமை பாதிக்கப்பட்டால் இந்த உரிமையை நிலைநாட்டுவதற்காக உயர் நீதிமன்றத்தில் அரசமைப்பு சட்டத்தின் 226வது உறுப்பின்படியும் உச்ச நீதிமன்றத்தில் 32வது உறுப்பின்படியும் போடக்கூடிய விண்ணப்பம் தான் நீதி பேராணை விண்ணப்பம்.
சரி. ம்.
அப்படி ஒரு விண்ணப்பத்தை கொண்டு போய் இந்த கோர்ட்ல போடுறாங்க.
இந்து முன்னணி.
அதுலதான் 1ஆம் தேதி அன்னைக்கு இந்து முன்னணியை விட இது இந்து முன்னணி அல்ல, இந்து முன்னணியிலிருந்து விலகி போன ஒரு கட்சி இந்து மக்கள் கட்சி, அது அர்ஜுன் சம்பத் தலைமையில் இயங்குற கட்சி.
ஓ. ஓ. ம்.
இந்து முன்னணி பிடிக்காம தான் அவங்க வெளியே போறாங்க.
ம்.
இந்த இந்து மக்கள் கட்சியில இருந்தவர் தான் இந்த ராமர் ரவிக்குமார் அர்ஜுன்.
ராம ரவிக்குமார்.
அவர் அதை விட்டு விலகி இப்ப அவர் வந்து இந்து தமிழர் கட்சி, அந்த கட்சியில இருந்தா இவர் போடுறாரு. இவர் எப்படிப்பட்ட இந்து தமிழர்னா, உத்தப்புரம் தீண்டாமை சுவரை ஆதரித்தவர்.
ஓ.
அதை வந்து இடிக்கக்கூடாது என்று தலித்துகளுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்தவர் தான் இவர். இவருக்கு என்ன தமிழர், இந்து தமிழர்? இவர் இந்துக்களுக்கும் உண்மையானவர் இல்லை, தமிழர்களுக்கும் உண்மையானவர் இல்லை. இவர் ஒரு அரசியல், பம்படி அரசியல், பாஜக துணையோடு இவர் பண்றார், RSS துணையோடு பண்றார். இவங்க கொண்டு போய் இந்த வழக்கு போடுறாங்க. நீதிமன்ற நெறிகளின்படி, சட்ட கோட்பாடுகளின்படி 2 நீதிபதிகள் அடங்கிய ஒரு ஆயம் பெஞ்சு கொடுத்த தீர்ப்பை ஒரு நீதிபதி மாற்ற முடியாது, அதற்கு எதிராக தீர்ப்பு வழங்க முடியாது.
ம் ம்
அவரு மனு போட்டு அவங்க என்ன கேட்கணும்? நீ அந்த பழைய தீர்ப்புக்கு எதிராக நீ மேல்முறையீடு பண்றியான்னு கேட்கணும்.
சரி.
நீங்க 5 நீதிபதிகள் கொண்ட ஒரு ஆயத்திற்கோ இல்ல உச்ச நீதிமன்றத்திற்கோ நீ மேல்முறையீடு செய்யலாம்.
ம்
ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒரு செய்தியை மீண்டும் ஒரு சிக்கலாக எழுப்பி நீ போட முடியாது. இன்னும் புதிய ஆதாரங்கள் எதுவும் நீ கொடுக்கல, எதுவுமே இல்லாம எப்படி போட முடியும்?
ம்
புதிய ஆதாரம் கொடுத்தாலும் அது மேல்முறையீடா கொடுக்கணும்.
ம்
இது 1ஆம் தேதி அவங்க கொடுக்குறாங்க, 3ஆம் தேதி கார்த்திகை நாள் வந்துருது. இவர் உடனடியா என்ன பண்றாருன்னா, இவர் ஒரு உத்தரவு 1ஆம் தேதி கொடுத்துட்டார்.
ஆமா.
யாருக்கு உத்தரவு? இதான் இங்க முக்கியம்.
ம்
உத்தரவு யாருக்கு? அந்த thiruparankundram கோயில் நிர்வாகத்துக்கு கொடுக்கிற உத்தரவு அது.
சரி.
ஒரு EO இருக்கிறார், செயல் அலுவலர்.
ம்
EO மட்டும் முடிவு பண்ண முடியாது, ட்ரஸ்ட் இருக்கு, அறக்கட்டளை இருக்கு, இந்து அறநிலையத்துறையின் கீழ் அது இயங்குது.
ம் ம் சரி. ம்
அதனால இவங்களுக்கு தான் அந்த உத்தரவு,
ம் ராமரவிக்குமார் கிடையாது.
ராமரவிக்குமார் கிடையாது.
அந்த 10 பேர் போய் ஏத்தலாம்னு சொன்னதா சொல்றாங்க.
மனு போடுவதற்கு தான் அவருக்கு வந்து தகுதி இருக்குன்னு சொல்றார். ஏன்னா அவங்க பக்தர்கள், தமிழ் மரபுப்படி குன்றின் மேலிட்ட விளக்குன்னு சொல்லுவோம். திருமுருகாற்று படையில் இருக்கு, அங்க இருக்கு, இங்க இருக்கு, இதெல்லாம் விளக்குக்கு ஆதாரம், எல்லாம் சரி. எனவே அவர் வழக்கு போட்டதுக்கான லோக்கஸ் ஸ்டாண்டி இல்லைன்னு சொல்ல முடியாது.
சரி. ஓ.
யார் வேணாலும் போடலாம். அவர் தன்னை முருக பக்தர்னு சொல்லிக்கிறார், போடுறார், சரி, அது பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஆனால் யாருக்கு எதிரான வழக்கு, யார் அதுல எதிர் விண்ணப்பர்கள்னா, ரெஸ்பாண்டன்ட் யாருன்னா இந்த கோயில் நிர்வாகம் தான். சரி, கோயில் நிர்வாகம் இந்த உத்தரவை நிறைவேற்றணும்னு சொல்றீங்க, அவங்க நிறைவேற்றினாங்களான்னு அவங்கள கேட்கணும். நிறைவேற்றவில்லை என்றால் ஏன் நிறைவேற்றலைன்னு அவங்க விளக்கம் கொடுக்கணும். எங்களுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னா சரி, போலீஸுக்கு நீங்க விண்ணப்பித்தீர்களா, போலீஸ் என்ன பதில் சொன்னுச்சு, இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. இது எதை பத்தியுமே கவலைப்படாம இவரே 1ஆம் தேதி நான் முடிவு சொன்னேன், 3ஆம் தேதி ஆயிடுச்சு, ஒன்றும் செய்யாம இருக்கிறீங்க, எனவே நீங்களே ஒரு 10 பேரை கூட்டிட்டு போய் அதை ஏற்றிட்டு வாங்க. ஒரு நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி, ஒரு கடவுள் நம்பிக்கை பற்றிய பிரச்சனை, முருகபக்தி பற்றிய பிரச்சனை, தர்கா கோயில் என்ற பிரச்சனை இவ்வளவும் மறைந்திருக்கிற போது கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இதுக்கு பாதுகாப்புக்கு போலீஸ் வராதுன்னா நீங்க CSF கூட்டிட்டு போங்க.
ம் ம்
CSF எதுக்கான படை? அது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்.
ம்
நடுவர் அரசினுடைய தொழில் பாதுகாப்பு படை.
சரி.
மைய அரசுக்கு சொந்தமான தொழில்கள் நிறைய இருக்கு, அதுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும்.
ம்.
இதை தவிர மைய அரசு நிறுவனங்கள் இருக்கு.
ம்.
ஒரு சிபிஐ ஆஃபீஸ் இருக்கு, என்ஐஏ ஆஃபீஸ் இருக்கு, கோர்ட் இருக்குது, ஹைகோர்ட் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் இருக்குது. இதுக்கெல்லாம் பாதுகாப்பு.
ம்.
இதுக்கு தான் சிஐஎஸ்எஃப்.
ம்.
அது வந்து L&O police கிடையாது, கிரைம் போலீஸ் கிடையாது.
ம்.
ஒரு குற்றம் நடந்தா புலனாய்வு செய்வதற்கான அதிகாரம் அவங்கள்ட்ட இல்லை. குற்றம் நடந்து போச்சுங்க, சிஐஎஸ்எஃப் சேர்ந்த ஒருத்தர் கொலை செய்யப்படுறார், காயப்படுத்தப்படுறார்.
சரி.
அல்ல சிஐஎஸ்எஃப் சேர்ந்த ஒருவர் ஏதோ ஒரு குற்றம் பண்ணார்னா என்ன செய்யணும்? நீங்க அந்த உள்ளூர் போலீஸுக்கு புகார் கொடுத்து அவங்க தான் விசாரிக்கணும், அவங்க தான் நடவடிக்கை எடுக்க முடியும்.
ம். ம்.
ஏன்னா அவங்களால தான் எஃப்ஐஆர் போட முடியும், அவங்களால தான் சிஎஸ்ஆர் கொடுக்க முடியும், அவங்களால தான் நீதிமன்றத்தில் குற்றமடல் தாக்கல் செய்ய முடியும், அவங்களால தான் சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்த முடியும்.
சரி. ம்.
இது எப்படி மற்றவங்களாம் செய்ய முடியும்? சிஐஎஸ்எஃப் அங்க இருக்கிறது அதுதான், அது தவிர வேற எதுக்கும் இல்லை.
ம்.
ஒரு உதாரணம் சொல்றேன்.
ம்.
இவர் நம்ம GR Swaminathan அந்த நீதிபதி அவங்க மனைவிக்கும் பக்கத்து வீட்டு பொம்பளைக்கும் ஒரு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த சண்டையை தீர்த்து வைக்கிறதுக்கோ அல்ல உங்க மனைவியை பாதுகாத்துக்கிறதுக்கோ அவங்கள போய் பிடிச்சிட்டு வர்றதுக்கோ சிஐஎஸ்எஃப் அனுப்ப முடியுமா? முடியாது, இவர் ஒரு கணவன்கிற முறையில கூட என்ன பண்ணணும்னா உள்ளூர் போலீஸ்ல தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
கூடாது. சரி.
என்னையாச்சுன்னு கமிஷனரை கூப்பிட்டு கேட்கலாம். ஆனா சிஐஎஸ்எஃப் கூட போய் சொல்றார்.
ம்.
இதுதாங்க பின்னணி. இந்த பின்னணியில் அந்த அதிகாரிகள் இதை செயல்படுத்த மறுக்கிறாங்க.
ம்.
அது இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த நேரம் அந்த 6 மணி 6:15 ஏதோ ஒரு நேரம் வச்சிருக்கிறாங்க, அந்த அதில் போய் இவங்க ஏத்துங்க, அவங்க இல்லை முடியாது, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிடுறாங்க.
ம். ம். ம்.
அரசு இதில் உறுதியாக தெளிவான நிலைப்பாடு எடுத்துட்டாங்க. பழைய சம்பவங்கள்ல உறுதியாக எடுக்கலை, ஆனால் இப்போ வந்து எடுத்துட்டாங்க.
சரி. ம்.
அங்கே வந்து நம்ம மத நல்லிணக்க கூட்டமைப்புன்னு எங்களை போன்ற அமைப்புகள் ஒரு கூட்டமைப்பு வச்சு இயங்குறோம்.
ம்.
அந்த கூட்டமைப்பினுடைய மாநாட்டுக்கு தடை போட்டுச்சு தமிழக அரசு.
ம்.
ராஜா மற்றவர்கள் மதவெறி கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி, அதற்கு எதிராக ஒரு விழிப்பூட்டுகிற எங்களுடைய கூட்டத்துக்கு தடை, தமிழக அரசு தமிழக போலீஸ் தடை.
ம். ம்.
நாங்க போய் வேற ஒரு சோகோ அறக்கட்டளைக்கு சொந்தமான கிருஷ்ணயர் காலில் அந்த மாநாட்டை நாங்க நடத்திட்டு வந்தோம். இதான் நடக்குது. ஆனா இந்த முறை அவங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இவன் தெளிவாக மதக்கலவரத்தை தூண்டுவதற்காக இதை நடத்துறான்.
ம்.
இதுக்கு thiruparankundram மக்கள்கிட்டையும் ஆதரவு இல்லை, மதுரை மக்கள்கிட்டையும் ஆதரவு இல்லை, நியாயமான உணர்வுடைய யார்கிட்டையும் ஆதரவு இல்லை.
ம். ம்.
இது முழுக்க முழுக்க அரசியல். ஏன் ராம ரவிக்குமார் தலைமையில போறான்ல, என்ன சத்தம் போட்டுட்டு போவான்? முருகா முருகான்னு சத்தம் போடணும், அரோகரான்னு போடுறான்.
இல்ல அரோகரா அரோகரா கூட போடலாம்.
இவன் என்ன சொல்றான்? ஜெய் ஸ்ரீராம்ங்கிறான், பாரத் மாதா கி ஜெய்ங்கிறான்.
ம். ஜெய். ம்.
நான் கூட சொன்னேன், பார்வதி மாதாவுக்குள்ளடா அவன் புதல்வன், நீங்களா பாரத் மாதாங்கிற. பார்வதி மகன் புராணத்துல எழுதி வச்சிருக்கான். முருகன் உண்மையில அப்படியெல்லாம் கிடையாது, அது அப்புறம் தனி.
ம். ம். அது அப்புறம் சரி சரி. ம் சரி.
ஆனா உன் புராண கதைப்படி பார்த்தாலே பார்வதிக்கு தான் நம்ம எப்படி பாரத் மாதாவுக்கு எப்படி புதல்வன் ஆவான்?
பார்வதிக்கு மகன்
முருக வழிபாடு இருக்கிற காலத்துல பாரதம்லாம் எங்க இருந்துச்சுங்க?
இருந்துச்சு. ம்.
நமக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ம்.
அது மாதிரி இது அரசியலாக்குறது தான். அது பாரத் மாதா கி ஜெய்ன்னு முழக்கம் போறது யாரு இன்னைக்கு?
ம்.
RSS முழக்கம் அது. பாரத் மாதாவை சொல்லி ஓட்டு கேட்கறது.
ம்.
ஒரு கத்துவாங்கிற இடத்துல ஒரு சின்ன சிறுமியை, 8 வயசு சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குனாங்க ஜம்மு காஷ்மீர்ல, ஜம்மு பகுதியில்.
ம். ம்.
அதுல கைது செய்யப்பட்டவர்களை கைது செய்யக்கூடாது, நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு திரிரங்க யாத்திரை என்று bjp நடத்தலாம். அதுல அவன் பாரத் மாதாக்கு ஜெயங்கிறான்
ஓ. ம்.
இல்லையா? இதுதான் அவங்களுடைய பாரத் மாதா. இதை தவிர ஜெய் ஸ்ரீராம்.
சரி. ம்.
சிஐஏ போராட்டம் நடக்கிற காலத்துல இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்துச்சு பாருங்க, டெல்லியில பெரிய அளவுல போராட்டம் நடந்துச்சு.
ம். இந்திய குடியுரிமை திருத்த சட்டம்.
அப்போ ஒரு மசூதி மேல ஏறி நின்று அந்த கொடியை இறக்கி அங்க அவன் போடுற முழக்கம் ஜெய் ஸ்ரீராம். இது படமாக டில்லி உயர் நீதிமன்றத்தில் நீதிபதி இதை போட்டு காட்டினார். நீங்க இவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது அமைச்சர்கள், பாஜக தலைவர்களை கேட்டார். அப்படிலாம் ஒண்ணும் நடக்கலைன்னாங்க. அப்படியா, இருங்க நான் காட்டுறேன் என்று, அவர் பேர் முரளின்னு நினைக்கிறேன், அந்த வீடியோ போடுங்க என்று திறந்த நீதிமன்றத்தில் இவங்க பேசின பேச்சுக்கள், இவங்களுடைய வன்முறை தூண்டுதல் எல்லாத்தையும் அவர் போட்டு காட்டினார்.
ம். ம். ம்.
அடுத்த நாள் வழக்கை ஒத்தி போடுறார். அடுத்த நாள் வருவதற்குள் இவரை அங்கிருந்து டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. அடுத்த நாளுக்குள்ள அவர் மாத்திட்டாங்க. அப்ப இப்படி ஒரு கூட்டம், இப்படி ஒரு கும்பல் என்ன பண்றாங்கன்னா, இந்த நீதித்துறையை கையில வச்சுக்கிட்டு, இவர் யார் இந்த GR Swaminathan?
G Swaminathan
ஒரு சமயச்சார்பற்ற நாட்டோட நீதிபதி மாதிரியா இருக்க அவர் முகத்தை பார்த்த, அவர்களுடைய அடையாளங்கள் என்ன, நெற்றிக்குறி என்ன, அதோட இல்லை அவர் பேசுறதெல்லாம் என்ன?
கடந்த காலங்கள்ல. ம்.
இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகையில மாற்றம் ஏற்பட்ட அரசமைப்பையே ஏற்றுக்கொள்ள முடியாமல் போகும் அப்படிலாம் சட்டத்தில் இருக்க, அப்படிலாம் எழுதியிருந்தாங்களா?
ம். ம்.
தமிழ்நாட்டில் வந்து பௌத்தம் சமணம் பெரும்பான்மையா இருந்து அந்த இடத்த ஒழிச்சு கட்டிட்டு சமணர்களை கழுவில் ஏற்றி தானே நீங்க சைவ வைணவம் மேலுக்கு வந்து அதுல கூட்டணி அமைத்து தானே இந்து இந்துன்னு கும்மி அடிக்கிறீங்க.
ம்.
அதுக்கும் அரசமைப்புக்கும் என்ன தொடர்பு? அரசியலிலிருந்தும் அரசிலிருந்தும் மதத்தை வேறுபடுத்தி பிரித்து வைப்பதுதானே சமயச்சார்பின்மை.
ம்.
உங்களுக்கு அதில் நம்பிக்கை இருக்கா?
ம்.
நீங்க உங்களை சனாதனிங்கிறீங்க, ஆசாரங்களை கடைபிடிக்கிறவங்கிறீங்க. ஒரு குற்றவாளி இவன் குற்றம் செய்திருக்க மாட்டான், ஏன்னா இவன் வேத பாராயணம்லாம் பண்ணக்கூடியவன், இவன் எப்படி இந்த குற்றத்தை செய்திருப்பான் என்று நான் நினைச்சேன், எனவே அவனுடைய விடுதலைக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கிறாரு.
ம்.
குற்றத்தை ஒத்துக்கிட்ட ஒருத்தனைய. இவர் எப்படிப்பட்ட ஆள் இவரு? அப்படிப்பட்ட ஒருவர் அவரை கருவியாக பயன்படுத்தி இந்த தீர்ப்பை வாங்குறாங்க.
ம்.
உங்களுக்கு இவரை வைத்துக் கொண்டு இந்த கலவரம் முட்டு, ஏன்னா ஏற்கனவே மாரிதாசுக்கு ரசிகர்ல இவரு. மாரிதாஸ் வந்து இந்த வலையொலி வச்சிருக்காரு யூடியூபர், அவரு ஏதோ அவதூறு பண்றாரு, அதுக்காக அவர் மேல வழக்கு போடுறாங்க.
மாரிதாஸ். ம். ம்.
சரி, வழக்கு போட்டால் அந்த வழக்கை சந்திக்கட்டும், அந்த வழக்கு உங்கள்கிட்ட வந்த. ஆனா இவர் என்ன பண்ணாரு, லட்சக்கணக்கானவர்கள் விரும்பி பார்க்கக்கூடிய ஒருத்தர் அவரு, அவர் மேல இப்படி நடவடிக்கை எடுப்பீங்களா? உடனே அவங்களை விடுதலை பண்ணாங்க. செஞ்சாரா இல்லையா? இன்னும் எத்தனையோ சொல்லலாம். சவுக்கு சங்கர் வழக்கை நான் ஏன் எடுக்கிறேன்னா, எனக்கு வேறு இடத்திலிருந்து அழுத்தம் வருகிறது, எனவே நான் அந்த வழக்கை உடனே எடுக்கிறேன்.
ம்.
யார் அழுத்தம்? வெளிப்படையா சொல்லு. உனக்கு அழுத்தம் கொடுத்தது யாரு? அமித்ஷாவா? வேற ஒருத்தரா? சொல்லலையே.
ம்.
அது மாதிரி இப்ப இந்த வாஞ்சிநாதன் ஒரு வழக்கறிஞரை என்ன பாடுபடுத்தினார் உங்களுக்கு?
படுத்தினார். ம்.
திறந்த நீதிமன்றத்தில் வச்ச அவர் பொறுமையா எல்லாத்துக்கும் பதில் சொன்னாரு. இப்ப இவ்வளவு இருக்கு. அவர் ஒரு மதம் சாதி சார்ந்து தீர்ப்புகள் வழங்குகிறாருங்கிற குற்றச்சாட்டு ஏற்கனவே இருக்கு.
ம். ம். ம்.
அது இப்ப இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் அது வழக்கே இருக்கு, விசாரணையிலே இருக்கு.
சரி.
அப்படி ஒருத்தர் இதற்கு கருவியாக பயன்படுகிறார். அதான் இங்க முக்கியம். இப்போ கலவரம் மட்டும் இதுல ஒன்று தெளிவுபடுத்தணும்.
ம்.
இப்ப எல்லாம் என்ன வரிந்து கட்டி கொண்டு நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்தா அதை நிறைவேற்றுவதுதான் அரசு ஊழியர்களுடைய கடமை.
ம். ம்.
அதுதான் அவங்க செய்யணும். நீங்க நிறைவேற்ற மாட்டேன்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த தாசில்தார், மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர்லாம் நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம்னு சொல்றோம். நல்ல தெளிவாக சொல்றோம், அரசு அவர்களை நீங்கள் நிறைவேற்றாதீர்கள்னு சொல்லிடுச்சு. இதுல ஒன்றும் மொழி மறைவே இல்லை. ஏன் சொன்னிச்சு? உங்களுக்கு ஒரு நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நிறைவேற்றுவதை காட்டிலும், சட்டம் ஒழுங்கு என்று அந்த பிரச்சனையை அணுகுவதை காட்டிலும், பொது அமைதி என்று அணுகுவதுதான் முக்கியமானது.
ம். சரி. ம்.
பப்ளிக் ஆர்டர், பொது ஒழுங்கு, பப்ளிக் பீஸ், பொது அமைதி, இதுதான் அரசினுடைய முதன்மையான கடமை.
ம். சரி.
ஒரு நீதிபதி தனக்கு கிடைத்த ஒரு இடத்தை பயன்படுத்தி கொண்டு, ஷேக்ஸ்பியர் சொல்வார், க்ளோத்டு இன் லிட்டில் அத்தாரிட்டி, நீ ஒரு கருப்பு குப்பாயம் அணிந்து கொண்டு தனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வேலையை நீ செய்வாயானால் அரசு அதனால் ஏற்படக்கூடிய பொது ஒழுங்கு சீர்கேட்டை எதிர்பார்த்து தடுத்து நிறுத்தணும்.
என்னாச்சு மணிப்பூர்ல? ஒரு நீதிபதி தவறான ஒரு தீர்ப்பு கொடுத்தார். அது எங்க இட்டு சென்றுச்சு?
பெரும் கலவரம் இல்லையா?
இனக்கொலைக்கு இட்டு சென்றுச்சு, பெரும் மோதல்களுக்கு இட்டு சென்றுச்சு.
இரண்டு இனமும்
அப்ப இவருடைய ஆசை அதுதானே, ஜிஆர் சாமிநாதனுக்கு அதுதான நோக்கம். இங்க ஒரு இந்து முஸ்லிம் கலவரம் உண்டானால் பாஜக அரசியலுக்கு அது தோதாக இருக்கும்.
சரி,
அதுதான் அவங்க திட்டம். அந்த திட்டத்துக்கு அவர் உடந்தையா போறது நல்லா தெரிஞ்சு போச்சு. யாரோ ஒருத்தர் அல்ல அவர். அவர் ஒண்ணு விரல் சூப்புகிற பாப்பா இல்லை.
சரி,
எல்லா விவரமும் தெரிஞ்சவர், எல்லா சூழ்ச்சிகளும் செய்யக்கூடியவர். அவர் தான் எந்த பக்கம் என்பதை ஒழிச்சதே இல்லை. தான் RSS பக்கம் bjp பக்கங்கிறத அவர் என்னைக்கா மறைச்சு பேசியிருக்காரா?
கிடையவே கிடையாது.
நான் இதெல்லாம் இருந்திருக்கலாம்ப்பா, நான் இன்னைக்கு நீதிபதி, எல்லாருக்கும் பொதுவானவன் நான் சொல்றாரு அவரு.
சரி,
அதெல்லாம் இல்லை. அப்படி இருக்கும்போது அரசு எச்சரிக்கையாக இதை தடுத்து நிறுத்துனுச்சு.
ம்
அடுத்து ஒரு 2 நீதிபதிகள் வர்றாங்க, அவங்க சட்டத்தின் சொற்களை பார்க்கறாங்க, பொது ஒழுங்கை பற்றியெல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை.
ம்
இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கு.
ம்
உச்ச நீதிமன்றம் தெளிவா ஒரு முடிவு எடுக்கணும். ஒண்ணு என்னன்னா, இந்த குறிப்பிட்ட தூண் அது இருக்கிற இடம் மற்ற விஷயங்கள் இதை பற்றி ஏதாவது ஒரு சிவில் கோர்ட்ல தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கா?
ம்
யாராவது ஒரு ஆராய்ச்சியாளர் அதை பத்தி எழுதியிருக்கிறாரா? இந்த 100க்கு மேற்பட்ட ஆண்டுகளில் ஒரு ஆண்டிலாவது அது தீபத்தூணாக கருதப்பட்டதா? இல்ல. அதுக்கெல்லாம் சான்றுகள் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும்.
ம்
இந்த சிக்கலை உயர்நீதிமன்றம் ஒரு அவசர ரிட் மனுவில் தீர்மானிக்க முடியாது. நீங்க இது சிவில் கோர்ட்டுக்கு போகணும், தாசில்தாரை கேட்கணும், மாவட்ட ஆட்சியரை கேட்கணும், இந்த நில அளவைக்காரர்கள்ட்ட இருந்து கேட்கணும், எல்லாம் இருக்குல்ல. எதையுமே செய்யாமல் ஒரு உள்நோக்கத்தோடு ஒரு நீதிபதி இப்படி தீர்ப்பு வழங்கினார்னா, அந்த தீர்ப்பை இன்னும் 2 நீதிபதிகள் சரின்னு சொன்னாங்கன்னா உச்ச நீதிமன்றம் அதை ஏற்கக்கூடாது.
சரி,
இரண்டாவது, அது எல்லாமே சரின்னு வைத்துக் கொண்டாலும் CISF நீ கூட போய் பாதுகாப்பு கொடுன்னு அனுப்புனாரே, அது என்ன சட்டம்?
ம் ம்
அதுக்கு உனக்கு அதிகாரம் இருக்கா, உரிமை இருக்கா? அதுக்காக உள்ளதா CISF? அது என்ன விளைவை ஏற்படுத்தும்?
ம்
CISF போகுதுங்க, உள்ளூர் போலீஸ் விட மாட்டேங்குது. 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டா, 2 ஆயுத போலீஸ் தானே, அதனுடைய விளைவு என்னவா இருக்கும்?
ஆமா.
மாநில போலீஸுக்கும் மத்திய போலீஸுக்கும் இடையில் சண்டை, மதுரையில போர், இல்ல சோழரும் பாண்டியரும் சண்டை போட்டுக்கிற மாதிரியா? இந்த விளைவுகள் எல்லாம் யோசிச்சு பார்க்க வேணாமா?
ம்
இப்ப நான் நினைக்கிறேன், இந்த செவ்வாய்க்கிழமை உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வரப்போகுது, அவங்க யோசிச்சு பார்க்கலாம்.
ம்
யோசிச்சு பார்த்து gr swaminathan கொடுத்த தீர்ப்பையும் அதை உறுதி செய்த மற்ற 2 பேர் கொடுத்த தீர்ப்பையும் அவங்க ரத்து பண்ணணும்.
சரி.
அதுக்கான எல்லா அடிப்படைகளும் இருக்கு. எல்லா விதமான சட்ட சார்ந்த தரவு சார்ந்த அடிப்படைகளும் இருக்கு இந்த தீர்ப்பை மறுதளிக்கிறது. ஒவ்வொரு கட்டமா நம்ம சொல்லிக்கிட்டே போலாம்.
சரி.
ஏற்கனவே 2017 2 நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பை மறுதளிக்கிற அதிகாரம் ஒற்றை நீதிபதிக்கு கிடையாது.
ம். ம்.
இவர் எந்த ஆய்வுமே செய்யாமல் அவங்க கொடுத்த மனுவை அடிப்படையாக வைத்துக் கொண்டு வேற கதையெல்லாம் அளந்து அந்த அங்கதான் ஏற்றணும், அது அந்த நாள்ல ஏற்றணும், அது அடுத்த நாள் கூட போய் ஏற்ற சொல்றாரு.
ம். ம்.
கார்த்திகை தீபம் கார்த்திகை நாள்ல தான் ஏற்றணுங்கிறலாம் இல்லை இவருக்கு.
ம்.
வம்பு தானே அது, எப்படியாவது செஞ்சாகணும், பிடிவாதம் பிடிச்சு, இல்லைன்னா நான் கடுமையான நடவடிக்கை எடுப்பேன்னு மிரட்டி கோர்ட்டு கண்டெம்ட் எல்லாம் யாரும் பெருசாலாம் எடுத்துக்கிறதே இல்லை. இதே சுவாமிநாதன் கொடுத்த எந்த தீர்ப்புலையும் கண்டெம்டே இல்லையா?
ம்.
பல தீர்ப்புகளை அரசு செயல்படுத்துறதே இல்லைங்க.
சரி.
இதே மதுரை இதுல நமக்கு தெரிந்த ஆசிரியர் ஒருத்தர் வழக்கு போட்டார், அவருக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்தாங்க, அரசு செயல்படுத்தல, அவர் கொண்டு கண்டெம்ட் போட்டார். கண்டெம்ட்டுக்கு நாங்க பதில் சொல்றோம்னு காலம் கடத்திக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் இருக்கு அந்த வழக்கு.
சரி. ம்.
இந்த கௌரவ பேராசிரியர்கள்னு சொல்லிட்டு எந்த கௌரவமும் இல்லாம நடத்தப்படுற பேராசிரியர்கள் இருக்கிறாங்க.
ம். ம்.
அற்ற கூலிக்கு அவங்களுக்கு 4ல் 1 பங்கு கூட சம்பளம் கிடையாது, அவங்களுக்கு வேலை பாதுகாப்பு கிடையாது, பென்ஷன் கிடையாது, எதுவும் கிடையாது, ஜிபிஎஃப் கிடையாது.
சரி.
அவங்க போய் ஒரு வழக்கு போட்டாங்க, அரசு எங்களுக்கு இத்தனை வருஷம் ஆச்சு, எங்களை நிரந்தரப்படுத்த மறுக்குதுன்னு.
சரி. ம்.
நிரந்தரப்படுத்துன்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு.
சரி.
இன்னைக்கு வரைக்கும் நிரந்தரப்படுத்தல.
ம்.
தமிழக அரசு அதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணுது. மேல்முறையீடு நிராகரிக்கப்பட்டு அடுத்து என்ன பண்ணுவாங்க? அதையும் செயல்படுத்த மாட்டாங்க. இந்த பேராசிரியர்கள் இன்னொரு வக்கீலை பிடிச்சி அவருக்கு சில ஆயிரங்கள் கொடுத்து கண்டெம்ட் போடுவாங்க. அதுவும் கிடக்கும் பெண்டிங்ல.
<laughs> சரிங்க தோழர்.
நீதிமன்றங்களில் வழக்கு தேங்குவதற்கு காரணமே இந்த அரசினுடைய முட்டுக்கட்டை போடுறதுதான், எதுவுமே செயல்படுத்துறது இல்லை.
சரி.
அப்ப gr swaminathan அப்படி ஒரு கேஸ் கூட இல்லையே,
ம்.
அதையெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கு சிஐஎஸ் அனுப்பி, கோட்டைக்கு அனுப்பி, என்னாச்சுப்பா, ஏன் இன்னும் செயல்படுத்தாம இருக்காங்க, அனுப்புங்க.
ம். ம்.
கல்லூரி கல்வி இயக்குநரகத்துக்கு அனுப்பி போய் பிடிச்சிட்டு வர சொல்லுங்க.
ம்.
கல்வி அமைச்சர் எல்லாம் செய்வீங்களா நீங்க? அப்ப பேசாம தானே இருக்கிறீங்க. இப்ப இதுல மட்டும் எங்க எப்படி அவ்வளவு அவசரம் வந்துச்சு? அப்ப மதவெறி மூட்டுவதற்கான ஒரு சாக்கு தான் இது.
சரிங்க தோழர்.
அதனால இது வந்து அப்படி வரணும், அப்படி வரல அப்படின்னா என்ன செய்யணும்? அதுதான் அடுத்த கேள்வி. உச்சநீதிமன்றமும் இந்த தீர்ப்பை உறுதிப்படுத்திடுச்சுன்னா அப்பையும் தமிழக அரசு செயல்படுத்தக்கூடாது.
ம். கூடாது.
என்ன செய்ய முடியும்னா, புதுசா ஒரு சட்டம், அவசர சட்டம் போடுங்க.
புதுசா ஒரு அவசர சட்டம் போடுங்க, இல்ல சட்டமன்றத்தை கூட்டுங்க, அனைத்து கட்சிகளை கூட்டுங்க. இவன் பந்து அறிவிக்கிறான் திருப்பரங்குன்றத்துல, யாருமே அதை கடைபிடிக்கல, போய் வேலையை பார்த்துக்கிட்டாங்க. உள்ளூர்காரங்க யாரும் ஏற்றுக்கொள்ள மறுத்துட்டாங்க, தேவையில்லாம சண்டை வளர்க்குறேன்ட்டாங்க. தமிழ்நாடே அந்த பதிலை தான் சொல்லும்.
சரி.
பாஜகவுக்கு இந்த அரசியலில் ஜெயிக்க முடியாதுன்னு தெரியணும். ஏன்னா இதுல வந்து மைக்கேல்பட்டியில வந்து என்ன பண்ணாங்க, செத்து போன ஒரு பொண்ணை காட்டி ஒரு விவகாரம் பண்ணி பார்த்தாங்கல்ல, குழுவெல்லாம் அனுப்புனாங்கல்ல, என்ன நடந்துச்சு?
மதமாற்றம், ம் ம் ம்
ஒண்ணுமே நடக்கலையே, உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியலையே. ஏன்னா அது உண்மைக்கு மாறானது, பொய்மைகளின் அடிப்படையில் கட்டப்பட்ட தோரணம்.
சரி. ம்
அறுத்தறிஞ்சாங்க மக்கள். இதையும் அப்படித்தான் அறுத்தறிவாங்க.
சரி.
தமிழக அரசு துணிச்சலா அந்த முடிவு எடுக்கணும். வேறொரு சட்டம் போட்டு திருப்பரங்குன்றத்தில் இந்த தீர்ப்பு வழங்கப்படுவதற்கு முன்பு இருந்த அந்த நிலை, ஸ்டேட்டஸ் கோ ஆன்டி, அது தொடரும்.
ம்
அதில் எந்த மாற்றமும் செய்வதற்கு எந்த நீதிமன்றத்துக்கும் உரிமை இல்லைன்னு போடுங்க, ஒரு சட்டத்தை போடுங்க.
ம்
ஜல்லிக்கட்டுல போட்டோம்னா நம்ம சட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம் எங்க கிட்ட செஞ்சு அது போல போராடணுங்க. இதுல bjp RSSக்கு தலையெடுக்க வாய்ப்பு கொடுக்க கூடாது.
சரி.
அவன் அதுக்கு பயந்தா பின்வாங்கணும். இந்த அடிமை அதிமுக இருக்கான் பாருங்க, அவன் வந்து இதுக்கு சப்போர்ட் அவன் பேசுறான்.
ம்
ஆனா தமிழ்நாட்டுல வேற யாரும் அதுக்கு ஆதரவும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல.
சரி.
அதனால இதான் இதுக்கு தீர்வா இருக்க முடியும்.
ரொம்ப விவரமா தெளிவா எல்லோரும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்க சொன்னீங்க தோழர், விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி தோழர்.
நன்றி நன்றி.
Meriba Paneer Soda. I trust Meriba.